THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. சோழவரம் அருகே விளைநிலங்களில் புகுந்து சேதப்படுத்திய மாடுகளை சிறைப்பிடித்து வைத்த விவசாயிகள் அரசு அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினரும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக வேதனை. சென்னை மாதவரம் தொகுதிக்கு உட்பட்ட சோழவரம் ஒன்றியம் புதிய எருமைவெட்டிப்பாளையம் கிராமத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. நெற்பயிர் மட்டுமன்றி கத்தரி, வெண்டை, பாகற்காய், காராமணி போன்ற பல்வேறு தோட்டக்கலை பயிர்களும் இங்கு விளைவிக்கப்படுகின்றன. அண்மை காலமாக கால்நடைகள் விளை நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது வாடிக்கையாகி வருகிறது. இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனிடமும் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. நேற்று இரவு வழக்கம் போல விளைநிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்திய மாடுகளை சிறைப்பிடித்த மக்கள் ஊருக்குள் கட்டி வைத்தனர். இது குறித்து விவசாயிகள் கூறுகையில், கடந்த சில வருடங்களாக இதேபோல் தங்களின் விளைநிலங்களில் மாடுகள் தோட்டக்கலை பயிர்களை தொடர்ந்து மேய்ந்து வருவதால் இதையே நம்பியுள்ள பகுதி குடும்பங்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் இதற்கான நிரந்தர தீர்வு எடுக்கப்படாமல் தற்காலிகமாக சமாதானம் பேசி அனுப்பி வருவதாகவும், மேலும் மாதவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் பலமுறை முறையிட்டோம், எங்களின் குறைகளை தீர்க்க முன்வரவில்லை என வேதனை தெரிவித்தனர். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும், தங்களிடமுள்ள அரசு அடையாள அட்டைகள், வாக்காளர் அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட போவதாகவும் தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்தில் சாகுபடி செய்யப்பட்டு வரும் பயிர்களை சேதப்படுத்தி வரும் மாடுகளை அடைத்து வைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் முறையிட்டனர். மாடுகளை சிறைப்பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் வந்து நாகேஷ், புதியொருமட்டிப்பாளையம் பஞ்சாயத்து, சோழவரம் ஒன்றியம். நாங்கள் வந்து தோட்டக்கலை பயிர் பண்ணுறோம். இந்த புதியொருமட்டிப்பாளையம் பஞ்சாயத்து ஃபுல்லாகவே இந்த தோட்டக்கலை பயிரில் பார்த்தீங்கன்னா கொத்தாரங்காய், காராமணி, வெண்டை செடி, இதுதான் எங்களுக்கு பொழப்பு. இதனால ஊர் ஜனம் பொதுமக்கள் அனைவருமே இந்த காய்கறி பறித்து தான் அவங்களுக்கு வந்து அந்த உண்டான வாழ்வாதாரம். இது வந்து பக்கத்து பஞ்சாயத்து பழைய எருமைவெட்டிப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, ஒரு 2 கிலோமீட்டரில். அவங்க 2 கிலோமீட்டரில் இருக்கிற பஞ்சாயத்து மாடு மொத்தமாகவே வீட்டுக்கு தவறாமல் 5 மாடு 6 மாடு வச்சுன்னுக்குறாங்க. அவங்க வந்து விட்டுறாங்க. கேட்டாக்கா வந்து அவங்க அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. நாங்கள் வந்து அதிகாரிங்கிட்ட முறையிட்டோம். அதிகாரிங்க வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, சரிப்பா, இதை வந்து நாங்கள் பார்க்குறோம் செய்கிறோன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு வராங்க, போகிறாங்க, இது பண்ணிடுறாங்க. நாங்கள் பவுண்டு கேட்டு இப்போ 3-4 வருஷமாக பவுண்டு கேட்டுக்கிறோம். இப்போ தான் வந்து ஐயா எம்எல்ஏ சுதர்சன் அவர்கள் வந்து இந்த பவுண்டுக்கான ஏற்பாடு வந்து ஃபண்ட்ஸு ஒதுக்கியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, எஸ்டிமேட் போட்டுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. போட்டுட்டு இப்போ 3 மாதம் ஆகுது. அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து இது வரைக்கும் எடுக்கலை. நாங்களும் வந்து போராடி போராடி பார்க்குறோம். இந்த செடிங்கெல்லாம் டெய்லி வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுது. எங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு ஆதரவு என்னடான்னா, நாங்கள் இருக்கிற வச்சுன்னுக்கிற ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, மற்றபடி எல்லாத்தையுமே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்த ஓட்டு வந்து புறக்கணிக்கிறோம். இந்த 2026 ஓட்டு வந்து புறக்கணிக்கிறோம். புதியமட்டிப்பாளையம் பஞ்சாயத்து வந்து யாருமே வந்து நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம்.